ஆல்பா காதலன் அத்தியாயம் பதினெட்டு. சார், ஒரு அஞ்சு நிமிஷம் காரில் இருங்களேன், நான் இப்போ வந்துட்டேன். கண்ணாடியை பார்த்து முகத்தில் பவுடரை பூசிக்கொண்டிருந்த வர்ணாவை கண்களை சுருக்கி பார்த்தான் சௌத்ரி. ஏன், நீ எந்த கோட்டையை பிடிக்க போற? அதோ அந்த காஃபி ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் சார். பரபரப்பாக சௌத்ரியின் முன்னால் நின்ற வர்ணாவை நாடியை சொரிந்து கொண்டே பார்த்தவன், என்ன விஷயம், அங்க யார் வந்திருக்கா? அது வந்து சார், என்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க போல இருக்கு, ஒரு எட்டு போய் பேசிட்டு வந்துடவா? மறுபடியுமா? ஏன் கல்யாணத்தை பண்ணி இப்ப என்ன பண்ண போற? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கடமை முடிஞ்சு போகும்னு அப்பா அம்மா நினைக்கிறாங்க, அதான் கஷ்டப்பட்டு இந்த மாப்பிள்ளைய தேடி பிடிச்சிருக்காங்க. சரி வா, ரெண்டுட்டு போய் பேசிட்டு வந்துருவோம் என்று சௌத்ரியோ தன் முன் உச்சி முடியை களைத்து சரி செய்து கொண்டே, நீங்க எங்க சார் போறீங்க? ஒன்றும் வேண்டாம், நானே போய் பேசிக்கிறேன் சார். சும்மா ஹாய்னு மட்டுமாவது சொல்லிட்டு வரேன். ஆ வேண்டாம் வேண்டாம், அவருக்கு ஹாய்ங்கிற வார்த்தையில கண்டம் இருக்கான் சார். அவளுக்கு நல்லது நடப்பது போல இருந்தாலும் கூட கெடுத்து விட்டு விடுவான். இவள் நேரடியாகவே கேட்டுவிட்டாள். ஏன் சார் என் வாழ்க்கையை கெடுக்குறீங்க? ப்ளீஸ் சார், அமைதியா உங்க வேலையை மட்டும் பாருங்களேன். நான் செட்டில் ஆகாம நீ ஆகக்கூடாது, அது வரைக்கும் நீ சிங்கிள் சிங்கமாவே சுத்தி வா. சார் சார் நொந்து போயிருக்கேன் சார். எங்கிருந்து சார் சிங்கிள் சிங்கம்லாம் சொல்றது? ஏற்கனவே இருபத்தெட்டு வயசாகி போச்சு. அப்படியா? அப்படிலாம் தெரியலையே. வெளியெல்லாம் தெரியாது சார், இப்பவே முட்டி வலி லைட்டா எட்டி பாக்குது. வாலினி வாங்கி தரேன். ரொம்ப நேரமா நின்னா இடுப்பு வலி வேற வருது. மூ வாங்கி தரேன் சார். இடது பக்க கிட்னி வேற வலிக்குது, செயலிழந்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஒத்த கிட்னியை வச்சு வாழலாம், அதை பிடுங்கி போட்டலாம். இவ்வளவு ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு நீ கல்யாணம் பண்ண ஆசைப்படுறியே, தப்பில்ல? இப்போது முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டே அவனை பார்த்த வர்ணா, சார் முப்பது வயசுக்கு மேல பிள்ளை பெருக்காம போயிரும் சார், அதான் அவசரம். அதுக்கு அயராம உழைச்சா போதுண்டி, யாரோ வதந்தியெல்லாம் பரப்பி விட்டுருக்காங்க. அவ்வளவு தெளிவு இருக்கிறவரு நீங்க மட்டும் முப்பது வயசுக்கு முன்னாடியே அப்பா ஆகிட்டீங்க. கடவுள் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாதுடி. எனக்கு கடவுள் கொடுத்தாலும் கூட நீங்க கொடுக்க விட மாட்டேங்கிறீங்களே சார். இப்ப கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போற? அது பிக்கல் பிடுங்கல், சிங்கிளாவே சுத்துவண்டி. அதை நான் சொல்லணும் சார், நீங்க பண்ற டார்ச்சர் தாங்காம சூசைட் பண்ணிக்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. சூசைட் தானே பண்ணணும், செத்தா ஓகே, சாகலைன்னு வெய்யே தொண்டை வழியா டியூபை போட்டு நாலு லிட்டர் நீரை ஊத்தி வயித்த கழுவுவானுங்க, பரவாயில்லையா? ஆ டியூபா? அவள் வாயை பிளக்க, ம் கிட்னி சட்னி ஆகிடும், பெருங்குடல் பிதுங்கி போகும், வாய் அவிஞ்சு போகும், சாகிற வரைக்கும் மாத்திரையோட தான் அலையணும். அப்புறம் கல்யாணத்தை பத்தியெல்லாம் யோசிக்கவே முடியாது, ஸ்ட்ரைட்டா கருமாதி பிளான் தான். ஓஹோ, அப்ப சூசைட் பண்ற பிளான் எல்லாம் கேன்சல், இதோட வாழ்றது ஈஸி போல தான் தோணுது. அப்ப நானும் கூட வரலாம் தானே? வேற என்ன செய்யறது, வந்து தொலைங்க. ஆனா அமைதியா இருக்கணும். அமைதியா தானே இருந்துட்டா போச்சு.
அசைறானா பாரு, அவன் பொண்டாட்டிய சுதந்திரமா விட்டுட்டு என் தலையில ஏறி உட்காந்து தவணை முறையில கொன்னுக்கிட்டு இருக்கான். டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் போல என்னையும் தூக்கிக்கிட்டு போறான். ஆக்சிடென்ட் ஆகி போய் சேருவான்னு பார்த்தா என்ன வந்து கவனின்னு ஃபோன் போட்டு அப்பவும் உசுரை எடுக்கிறான். இவனுக்கு ஒரு கேடு வரமாட்டேங்குது. செத்தாலும் கூட்டிட்டு தான் போவேன், உனக்கும் எனக்கும் பத்து பொருத்தமும் நல்லா இருக்கு என்றவனை இவனை என்ன செஞ்சா தகும் என்பது போல அவள் பார்க்க, வா என்று அவள் கூடவே உள்ளே நுழைந்தான் சௌத்ரி. அங்கோ வருணாவுக்காக காத்திருந்த மணமகன் முன்னால் ஹாய் என்று ஒரு வார்த்தை கூறிவிட்டு இருக்கையில் அமர்ந்துவிட, சார் சார் என்ன சார் கடையை விரிச்சு இங்கே உட்காந்துக்கிட்டீங்க, கிளம்புங்க சார் என்று அவன் அருகே குனிந்து வர்ணா கிசு கிசுக்க, வெளியே வெயில் அடிக்குது. அப்ப அடுத்த சீட்டாவது மாறி உட்காருங்க சார், ஏதாவது பர்சனலா பேச வேண்டியது இருக்கும். பர்சனலா உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு, நானும் இங்கே தான் இருப்பேன், எதுவா இருந்தாலும் என் முன்னாடியே பேசுங்க. கடவுளே, இந்த வாரனையும் குழப்பி விட்டுடுவாரோ என்று பயந்து கொண்டே, இங்க ஒரு கேஸ் விஷயமா வந்தோம், அதான் அப்படியே உங்களை பார்த்துட்டு போயிடலான்னு என்று அவள் பேச்சை தொடங்க அந்த பையனும் கூட இயல்பாக பேச ஆரம்பிக்க போனை நோண்டிக்கொண்டே அமைதியாக குனிந்து உட்கார்ந்து கொண்டான் சௌத்ரி. சிறிது நேரம் இருவருமே பேசிவிட்டு, அப்புறம் அப்பா அம்மா கிட்ட நல்ல நாளா பார்க்க சொல்றேன் என்று அந்த நபர் மெலிதாக சிரிக்க, அப்பாடா கமிட் ஆயிட்டேன் என்று நிம்மதியாக வர்ணா நெஞ்சில் கையை வைத்தாள். பரவாயில்லையே, காத்திருந்தாலும் கூட நல்ல பையனை தான் கிடைச்சிருக்கா எனக்கு என்று நிம்மதிப்பட்டு முடிக்கவில்லை அவள். போனை பார்த்து கொண்டிருந்த சௌத்ரி போனை அணைத்து விட்டு அப்படியே வர்ணாவின் பேண்ட் பாக்கெட் உள்ளே நுழைக்க, இவள் பகீர் என்று எதிரே இருந்த நபரை பார்க்க அவனும் கூட இவனின் நடவடிக்கையை தான் முகம் சுருக்கி பார்த்தான். ஆல் the best bro என்று கையை நீட்டினான். அப்புறம் உன்னோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டியா எலும்பு கூடு? ஆ? அப்போது அந்த நபரோ கேள்வியாக எழும்பி நின்ற சௌத்ரியை பார்க்க, அது சரி, அவளுக்கு சொல்ல கூச்சமா இருக்கும் போல இருக்கு, அதனாலதான் என்ன கூட்டிட்டு வந்தா. அது ஒன்றும் இல்லை தம்பி, வயசு பிரகாரம் நீங்க எனக்கு ரெண்டு வயசு கூடையா இருந்தாலும் முறைப்படி நீங்க எனக்கு தம்பி தான் இல்ல, எலும்பு கூடு என்று உட்கார்ந்திருந்த வர்ணா தோளிலேயே கையை போட்டவன், வேற ஒன்றும் இல்லை, வாலிப வயசு, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேற வேலை பார்க்குறோம், அப்படி இப்படி சில டைம்ல இருந்திருக்கோம். வர்ணாவோ இப்போது அதிர்ந்து போய் சௌத்ரியை அண்ணாந்து பார்க்க, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன் என்று அவளை எழும்ப விடாமல் அமர வைத்தவன், நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்க தான் அவள் லீகல் புருஷன், ஆனா நான் அப்பப்ப வந்துட்டு போவேன், எனக்கு மூட் ஆஃப் ஆயிடுச்சுனாலே எனக்கு எலும்பு கூடு பக்கத்துல இருந்தாதான் மூடு சரியாகும், ஸோ வேற எதுவும் பண்ண மாட்டேன், வாரத்துல ஒரு ஆறு நாள் நான் அவ கூட இருக்கேன், கல்யாணம் கட்டின ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு ஒரு நாளை தந்துடுறேன், அந்த சண்டே மட்டும் நீங்க அவ கூட ஜாலியா இருங்க, மற்ற ஆறு நாளும் அவ என் கூட இருக்கட்டும், நீங்க கண்டுக்க கூடாது, ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், இதுக்கு சரின்னு சொன்னா அடுத்த வாரமே கல்யாணத்தை பண்ணிக்கலாம், உங்க கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. அப்படியே எதிரில் இருந்த அந்த பையனோ எழும்பி போக, சார் சார் பேசிக்கிட்டு இருக்கும்போதே எலும்பி போறது என்ன பழக்க வழக்கம், சை ஒரு மேனர்ஸ் வேண்டாம், அப்படித்தானே எலும்பு கூடு என்றவனின் காக்கி சட்டையை கொத்தாக பிடித்திழுத்த வர்ணாவோ சௌத்ரியை இப்போது கன்னம் வாக்கில் அறைவிட்டிருந்தாள். ஆ என்று லைட்டாக முணங்கியவன் கன்னத்தை தடவிக்கொண்டே அவளை முறைத்து பார்த்தவனோ, not bad, பரவாயில்லையே, குச்சி போல இருந்தாலும் அடி பலமா தாண்டி விழுது, இப்ப எதுக்குடி என் கன்னத்துல தூசி தட்டி விட்ட?
இனஃப், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இவ்வளவு நாள் நீங்க பேசுனதெல்லாம் பொறுத்து போனேங்கிறதுக்காக என்னோட பேரையே ஸ்பாயில் பண்றீங்க. கண்ணீரை புறங்கையால் துடைத்து கொண்டவள், ஏதோ சோத்து பொழப்புக்காக உங்க செல்ல சேட்டை பேச்சு திட்டு இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு என் பேரையும் கெடுத்துக்கிட்டு உங்க கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பாவத்துக்கு இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க தெரியுமா? இத்தனை வருஷம் நான் கட்டி காப்பாத்தி வச்ச டிக்னிட்டியை மொத்தமா ஸ்பாயில் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது தொடர்புண்டா? ஏன் இப்படி அசிங்கமாலாம் பேசி வச்சீங்க? இது வரைக்கும் தொடர்பு இல்லை, ஆனா இனிமே தொடர்பு வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆ ம் புள்ள இருக்கிற அவளே சொல்றா நான் அவனை வச்சிருக்கேன்னு. நான் என்ன சொம்ப பயலா? ஆ புள்ள கொடுத்த நான் மட்டும் என்ன சும்மா இருப்பனா? சோவா நானும் நீயும் கள்ள தொடர்பு வச்சுக்கலாம். சி, என்ன பேசுறீங்க? யோசிச்சு தான் பேசுறேன். உன்னால மட்டும்தான் என்ன ஹேண்டில் பண்ண முடியும். I need you, அவ்வளோதான். நீங்களும் உங்க பேச்சும் எனக்கு இந்த வேலை மயிரே வேண்டாம். பிச்சை எடுத்தாவது பிழைச்சுக்கிறேன். இவன் குடும்ப அரசியல என்ன பலி போட பாக்குறான். நீ எவ்வளவு பெரிய அதிகாரியாயிரு, இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லப்ப என்று அவள் நடக்க போக அவள் கையை பிடித்து இழுத்த சௌத்ரியோ, முடிவை சொல்லிட்டு போடி. என்ன முடிவு சொல்லணும்? எஸ் ஆர் நோ, இனிமே அவ என் லைஃப்ல இல்ல. அதுக்கு அடுத்த கல்யாணத்தை பண்ணிக்கலான்னு கேக்குறீங்களா? சேச்சே, உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ணா என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது என்று அவன் முகத்தை கோண, சோ ஈஸியா எத்தனை பேர் வாழ்க்கையை வேணாலும் அசிங்கப்படுத்துவீங்க. என்னை எதிர்த்து நின்னா எது வேணும்னாலும் பண்ணுவேன். பொண்ணுங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தோணுது? ஆ, உங்க எண்ணம் ஒரு நாளுமே நடக்காது. வச்சுக்கிறாராம் வச்சுக்கிறாரு. கட்டுன பொண்டாட்டிய கண்ணு கலங்காம வச்சுக்க துப்பில்ல, பிறந்த புள்ளைய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வர தெரியல, வன்ம குடோன்னு. இவன் எனக்கு ஆஃபர் தரான் ஆஃபரு, நீ எல்லாம் புழுது தாண்டா சாக போற, பாரு பாரு என்று திட்டிக் கொண்டே வர்ணா போக, போ போ, நாளைக்கு ராத்திரியே உனக்கும் எனக்கும் அது, அவ என்ன புள்ள பெக்கிறது, ஆ நான் உனக்கு டபுள் பேபி தரண்டி என்று அழுது கொண்டே போகும் வர்ணாவை கண்ணை சுருக்கி நோக்கியவன், இப்ப என்ன கேட்டுட்டேன்னு இவ கோவிச்சுக்கிட்டு போறா, அவளும் திட்டுறா இவளும் திட்டுறா, நாம சரியா தானே இருக்கோம், இவளுக்கு தான் சரியில்லை, அடுத்தவங்கூட போறது தப்புன்னு சொன்னா அவ திட்டுறா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கலாம்னு சொன்னா இவ திட்டுறா, இந்த பொண்ணுங்க சைக்காலஜியே புரிஞ்சுக்க முடியலடா சாமி. நாம இப்படியே நல்ல பிள்ளையா இருப்போம், அவளுக்கு ஒரு கேஸை போட்டு அலைய விடுவோம், இவளுக்கு ஒரு மிரட்டலை போட்டு அலைய விடுவோம், இப்ப போய் மில்லி சரக்க போடுவோம், அப்பதான் புண்பட்ட நெஞ்ச ஆத்த முடியும் என்று புலம்பிக் கொண்டே போனவனுக்கு தான் பேசுவது செய்வது தப்பு என்றே புரியவில்லை. தப்பு என்று தெரிந்தால்தானே தன்னை திருத்திக் கொள்ள. தொடரும் அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு ஏழு மற்றும் ஒன்பது மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.